முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று பார்க்க இருக்கும் கள்ளக் குவார்ப்பை எனும் வள்ளிமலை திருப்புகழ் வஞ்சனை பொய் இவைகளின் கூட்டம் நிறைந்த பை, ஓட்டைகளை உடைய மாமிசப்பை, தளர்வு கோபம் களவு இவைகளுக்கு இருப்பிடமான தோல் பை, பலவித காற்றுகள் நிறைந்த பை, யமன் சூறையாடும் செத்தையாகிய பை, ஜீவாத்மா பந்தம் இவைகளுக்கு இடமாகிய சேற்றுப்பை, ஆசை மயக்கத்துக்கு இடமாகிய பை, பாவங்களுக்கு இருப்பிடமாகிய பை, சீழ் சேருகின்ற பை, மிகுந்த தளர்ச்சியடைந்த பை என்று இந்த மனித உடலை பத்து பைகள் கொண்டு நிரப்பி இவற்றில் உள்ள உறுப்புகளை அள்ளி உண்பதற்கு நாய்கள் குலைத்தும் இழுத்தும் பற்களால் குதறப்படுகின்ற இந்த உடலை ஒழிக்க மாட்டேனோ என ஏங்க வைக்கும் பாடல். இறுதியில் வள்ளி சன்மார்க்கம் என்ற ஒன்றை கூறுகிறார். அதை பாடல் இறுதியிலே கேட்போம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
கள்ளக்குவார்பை தொல்லை புலார்பை துள் இக்கனார் கயவு கோப கள்ளக்குவார்பை தொல்லை புலார்பை துள் இக்கனார் கயவு கோப கல் வைத்த தோற்பை புள்ளுற்ற காற்பை கொள்ளை துறார்பை பசுபார் கோப கல் வைத்த தோற்பை பொல்லுற்ற காற்பை கொள்ளை துறார்பை பசுபார்
அள்ளப்பை மார்பை
வெள்ளிட்ட பிசிதமாரல் அள்ளப்பை மார்பை நெல்லுற்ற சீப்பை வெள்ளிட்ட பிசிதமாரல்
அள்ளச்சுவாக்கள் சள்ளிட்டிடாமல் கொள்ளப்படாகை தவிர்வேனோ.
அள்ளச்சுவாக்கள் சள்ளிட்டிடாமல் கொள்ளப்படாகை தவிர்வேனோ.
வெள்ளத்தி சேர்ப்ப வெள்ளத்தி
வெள்ளுத்தி மார்க்கும் மருகோனே வெள்ளத்தி சேர்ப்ப வெள்ளத்தி மார்க்கும் வெள்ளுத்தி மார்க்கு மருகோனே காட்டில் உள்ளக்கிறார் கொள் உள்ளத்த மார்க்கம்
வருவோனே.
காட்டில் உள்ளக்கிறார் கொள் உள்ளத்த மார்க்கம் வருவோனே. வள்ளி சன்மார்க்கம் பிள்ளைக்கு நோக்க
வல்லை
வள்ளி சன்மார்க்கம் பிள்ளைக்கு நோக்க
பள்ளி குழாய்.
வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே.
வள்ளி குழாத்து வள்ளி காத்த வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே.
அள்ளச்சுவாக்கள் சள்ளிட்டிழாமல் கொள்ளப்படாக்கை தவிர்வேனோ அள்ளி குழாத்து வள்ளி கண்ணாத்த வள்ளிக்கு வாய்த்த
பெருமாளே.
ஏ
வள்ளி சன்மார்க்கம் ஏற்றும் இளையோன் வள்ளி குழாத்து வள்ளிக்கல் காத்த வள்ளிக்கு வாய்த்த பெருமாளுக்கு.
அரஹரோஹரா.
வள்ளி சன்மார்க்கம் அப்படிங்கிறது வள்ளியானவள் முருகனை தவிர எதுவும் நினைக்கல. நினைவு வந்த பிறகு அவளுக்கு முருகனை மட்டும்தான் நினைச்சுட்டு இருந்தா. நாமும் அது போல இறைவனை மட்டுமே நினைச்சுட்டு இருக்கணும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் மூணு வாக்கியம் சொல்லுவார். உன்னை பற்றி யாரிடம் பேசாதே, மற்றவரை பற்றி பேசவே பேசாதே, பகவானை பற்றி மட்டும் பேசிக்கொண்டே இரு அப்படின்னு சொல்லுவார். அப்படி நாம பகவானை பத்தி நினைச்சிட்டு இருந்தா நம்ம முருகன் நம்ம ஆட்கொண்டுருவார். வள்ளி சன்மார்க்கம்ங்கிறது அதுதான்.
மகாபாரதத்தில் அது திரௌபதி சன்மார்க்கம் அப்படின்னு கேட்டா இறைவன் ஒருவன் தான், அவனைத்தான் நம்பணும், வேற யாரும் நம்பக்கூடாதுன்னு திரௌபதி பண்ணா இல்லையா? எல்லாத்தையும் நம்பின்னு இருந்தா கட்ட விட்டா கடைசியில் காப்பாத்தினா. அது மாதிரி இறைவனை நம்பி இருந்தால் காப்பாற்றுவார். அதுதான் சன்மார்க்க வழிங்கிறது. கள்ள குவாற் பை தொல்லை புலால் பை துள் இக்கனார்க்கு அயவு கோப. கள்ள குவாற் பை கள்ளத்தனம், வஞ்சனை, பொய் இவைகளை நிறைவு கொண்ட ஒரு பை. தொல்லை புலார் பை ஓட்டைகளை உடைய மாமிசப்பை. துள் இக்கனார்க்கு அயவு கோப துள்ளுகின்ற இக்கன் கரும்பு வில்லை கொண்ட மன்மதனுடைய சேட்டைகளினால் உண்டாகும் தளர்வு கோபம் அல்லது மிக்க கோபம். கள்வைத்த தோற்பை பொள்ளுற்ற கார்பை கொள்ளை துரார்பை பசு பாச. கள் வைத்த தோற்பை களவு இவைகளுக்கு இருப்பிடமாம் தோல்பை. பொள்ளுற்ற கார்பை வெறிந்து செல்லும் தச வாயுக்கள் கொண்ட காற்றடைத்த பை. கொள்ளை துரார்பை யமன் சூறையாடி கொண்டு போவதற்கு என அமைந்த செத்தையாம் பை. பசு ஜீவான்மா, பாசம் பந்தம் தலை இவைகளுக்கு இடமாகின்ற அள்ளற்பை மார்பை ஞெள்ளற்பை சீப்பை வெள்ளிட்ட அசா பிசிதம் ஈரல். அள்ளற்பை சேற்றுப்பை இவை நெருங்கும் பை. மார்பை மால்பை ஆசை மயக்கத்துக்கு இடமாம் பை. ஞெள்ளற்பை தவறுகளுக்கு குற்றங்களுக்கு இருப்பிடமாம் பை. சீ பை சீழ் சேருகின்ற பை. வெள்ளிட்ட கலப்பு இல்லாத மிக்க அசா தளர்ச்சி இவற்றோடு கூடிய பிசிதம் ஈரல், பிசிதம் இறைச்சி, ஈரல் உடம்பிலுள்ள உறுப்பு இவற்றை அள்ளச்சுவாக்கள் சல்லிட்டிழாப்பல் கொள்ளப்படாக்கை தவிர்வேனோ. அள்ள சுவாக்கள் அள்ளி உண்ண வேண்டிய நாய்கள் சல்லிட்டு குலைத்தும் இழா இழுத்தும் பல் கொள்ளப்படு பற்களிலே கொள்ளுகின்ற யாக்கை தவிர்வேனோ. இந்த யாக்கையை உடலை ஒழிக்க மாட்டேனோ. தெள் அத்தி சேர்ப்ப வெள் அத்திமார்க்கும் வெள் உத்திமார்க்கும் அருகோனே. தெள்ளத்தி சேர்ப்ப தெளிவு நிறைந்த அறிவு நிறைந்த அத்தி யானை தேவசேனையின் தலைவனே, வெள் அத்தி மார்க்கும் வெள்ளை யானை உடைய மாலுக்கும் இந்திரனுக்கும் வெள் உத்தி மார்க்கும் மருகோனே. வெள் உந்தி மார்க்கும் என்பது வெள் உத்தி மார்க்கம் என்கின்றார். திருப்பாற்கடலிலே பள்ளி கொள்ளுகின்ற திருமாலுக்கும் மருமகனே. சிள்ளிட்ட காட்டில் உள்ள கிரார்கொல் புல் அத்த மார்க்கம் வருவோனே. சிள்ளிட்ட காட்டில் உள்ள சிள்வண்டுகள் நிறைந்த காட்டில் உள்ள கிராதர் கொல் கிராதர் மலை வேடர்கள் கொல்லுகின்ற புல் பறவைகள் உள்ள அத்த மார்க்கம் கடிய காட்டு வழியிலே வள்ளியின் பொருட்டு வருவோனே. அத்தம் என்றால் காடு. வள்ளி சன்மார்க்கம் விள்ளைக்கு நோக்க வல்லைக்குள் ஏற்றும் இளையோனே. வள்ளி சன்மார்க்கம் வள்ளி அனுஷ்டித்த நன்னெறி என்னும் உபதேசத்தை விள்ளைக்கு ரகசிய உண்மை பொருள் எது ஓதுவாயாக என்று கேட்ட தந்தைக்கு சிவபெருமானுக்கு நோக்க வல்லைக்குள் நோக்கம் கண் நொடிப்பொழுதிலே வல்லைக்குள் விரைவிலே ஒரு க்ஷண நேரத்திலே ஏற்றும் இளையோனே அவருடைய செவியில் ஏற்றிய உபதேசித்த இளையவனே. வள்ளிக்குழாத்து வள்ளிக்கல் காத்த வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே. வள்ளிக்கொடிகள் கூட்டமாய் அடர்ந்த வள்ளிமலை தினைப்புனத்திலே காவல் பூண்டு காத்திருந்த வள்ளி நாயகிக்கு வாய்த்த பெருமாளே, இந்த யாக்கையை உடலை ஒழிக்க மாட்டேனோ. குவால் என்றால் கூட்டம், நெழல் என்றால் தவறு, பிசிதம் இறைச்சி, சுவாக்கள் என்றால் நாய்கள். வெள் அத்திமால் வெள்ளை யானையுடைய இந்திரன், வெள் உத்திமால் வெள் உந்திமால் திருப்பாற்கடலை உடைய விஷ்ணு, உந்தி என்றால் கடல், அத்தம் என்றால் காடு. வள்ளி சன்மார்க்கம் இதற்கு வள்ளி அனுஷ்டித்த நன்னெறி என்பது பொருள். வள்ளி அனுஷ்டித்த நிலைதான் தன்னை மறந்தாள் தன் நாமம் கெட்டாள் தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளே என்று அப்பர் சுவாமிகள் குறிப்பிட்ட நிலை. இதனால் பெறப்படுவது யாதோ எனின், யார் ஒருவர் தன்னை இழந்து யான் எனது என்பன அற்று தலைவனை நாடுகின்றனரோ அவரை இறைவன் தானே நாடி வந்து அருள் புரிவான் என்பதாகும். வள்ளியம்மை கைப்பற்றி ஒழுகின இந்த நன்னெறியே இறைவனை வசப்படுத்தக்கூடிய நெறி என்றும், இந்த ரகசிய நெறியைத்தான் முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு உபதேசித்தனர் என்றும் அருணகிரியார் இந்த பாட்டிலே வெளியிடுகின்றார்.